ந்த அனைத்து சமூக மக்களுக்கும் வந்திருக்கிறேன் மற்றும் வழக்கணர்ச்சி வருகிறேன் ஒரு அலுவலகம் சிவாஜி செயல்பட்டு இருக்கிறது சமூக சேவை மற்றும் இதர செய்து வருகிறேன் பொதுக்கலைகளை ஒவ்வொரு மாதமும் கடந்த மூன்று வருடமாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பள்ளியில் பள்ளி முதலில் அணுகி கேம்ப் சொல்லி மறுபடி பெருமிஷன் வாங்கி தொடர்ந்து கேம்ப் நடத்தி வருகிறோம் அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு நோட்டு புக்குகள் ட்ரெஸ்ஸுகள் படிக்கும் அசோகா பசங்களுக்கு ஸ்கூல் டீஸ்கட்டுகள் போன்ற இரவு நற்கரிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம் சுதந்திர பணத்தை பண்ணுறோம் மரக்கன்றுகளை வழங்கி வருகிறோம் தொடர்ந்து நாங்கள் எங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் சேவை செய்து கொண்டு வருவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் மத்திய மாநில அரசு நலத்திட்ட உதவிகளையும் வாங்கித் தருகிறோம் என தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று இன்று கோவை நடத்தவில்லை

இன்று நாற்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி திரு புஷ்பானங்க அவர்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு எழுபது உள்ளார்கள் இதுல ஆபரேஷன் உள்ள உள்ளார்கள் அழைத்து சென்று மருத்துவமனையில் சிறப்பாக ஆபரேஷன் திருப்பி திரு புஷ்பானங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இது சப்போர்ட்டாக ஒரு பந்து பாளாளர் ட்ரிக்ஸ் ட்ரிக்ஸ் பள்ளியும் ஆளாளர் திரு பார்த்தீவா நேரையும் சப்போர்ட்டாக உள்ளாரும் ரொம்ப நன்றி சார்